Friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்ட்டில் நிற்கிறோம். இது ரொம்ப ஃபெமிலியரான ஏரியா, இது ரொம்ப ரஷ்ஷான ஏரியா. இங்கேருந்து திருவெறும்பூர் போகிற வழியில் நமக்கு வந்து ஒரு முப்பத்தி எட்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. இந்த இடத்துல என்னென்னலாம் பண்ணலாம்னாக்கா ஸ்கூல் அமைக்கலாம், அல்லது மருத்துவமனை அமைக்கலாம், மண்டபம் கட்டலாம், இப்படி எது வேணாலும் கமர்ஷியலாக பண்ணக்கூடிய மால் அமைக்கலாம். இப்படி எது எது வேணாலும் கமர்ஷியலாக பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு இடம் வந்து விற்பனைக்கு வருது. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம பர்டிகுலர் பிளேஸை நம்ம காட்டல. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். இந்த ஏரியாவில் திருச்சி அரியமங்கலத்துலேருந்து திருவெறும்பூர் வரைக்கும் தற்சமயம் எங்கேயுமே இடம் கிடையாது. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக நமக்கு இடம் அமைஞ்சிருக்கு. இது வந்து இந்த இடத்துல மால் கட்டுறதுக்குலாம் ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸு. அதில் வந்து இப்போதைக்கு தற்சமயம் ஒரு பழைய பில்டிங் இருக்குது. ரோடு ஃபேஸ் இரநூறு அடி வரும். இந்த வாய்ப்பை வந்து ப்ரமோட்டர்ஸ்க்கெலாம், promoters and builders and business people யார் வேணாலும் இதை பயன்படுத்திக்கலாம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ரேட்டை பொறுத்தவரையும் பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். இங்கே ஏழு ஐநூறு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனாக்கா அது பன்னெண்டாயிரம் வரையும் சொல்கிறாங்க. ஸோ நம்ம பன்னெண்டாயிரம் கொடுத்தாலும் நமக்கு சின்னதாக இடம் இல்லை. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திங்க. பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் இது. ஸோ எந்த பிஸ்னஸ் வேணாலும் இந்த ஏரியாவில் நம்ம பண்ண முடியும். எதுவாக இருந்தாலும் இங்கே ஈஸியாக பிக்கப் ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு இடம். கல்யாண மண்டபத்துக்குலாம் அருமையான இடம் இது. ஸோ அதனால் இது விருப்பம் இருக்கவங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.